கலகல நிகழ்ச்சி பல பல உண்டு, சில சில நேரத்தில் சோர்வை போக்க நல்ல நல்ல நிகழ்ச்சி. வந்தாச்சு வந்தாச்சு பாலர் சங்க பேக்கேஜ், பாட்டு நாடகம் இன்றும் உண்டு. சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ, சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ. ஜாலி ஜாலி தான் ஹோலி ஆகலாம், jolly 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 தான் ஹோலி ஆகலாம், jolly jolly jolly.
Aha, jolly.
வா வா வா, நன்மை செய்ய வா, வா வா வா, இயேசுவிடம் வா, வா வா வா, நன்மை செய்ய வா, வா வா வா, இயேசுவிடம் வா. உன்னில் உள்ள வெளிச்சம் இயேசு தந்த வெளிச்சம், நன்மை செய்து ஒளி வீசவா. உன்னில் உள்ள வெளிச்சம் இயேசு தந்த வெளிச்சம், நன்மை செய்து ஒளி வீசவா.
Bob your head, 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 bob your head.
கஷ்டம் எல்லாம் மாற ஃபாஸ்டா நீ வா வா, கஷ்டம் எல்லாம் மாற ஃபாஸ்டா நீ வா வா. இயேசுதானே உனக்கு ரோல் மாடல் தானே, நன்மை செய்தால் இன்றும் மேன்மை உண்டு என்றும். உன்னில் உள்ள வெளிச்சம் இயேசு தந்த வெளிச்சம், நன்மை செய்து ஒளி வீசவா. உன்னில் உள்ள வெளிச்சம் இயேசு தந்த வெளிச்சம், நன்மை செய்து ஒளி வீசவா. வா வா.
ஆலய ஆராதனை முடிஞ்சு போச்சு. புது சர்ச்சு. ஆமாம், மக்களெல்லாம் சந்திச்சா நல்லாயிருக்கும். ஹவுஸ் விசிட் வரணும்னு எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. அப்படியே போய் பார்ப்போம். முதல்ல யார இந்த சார் வீட்டுக்கு முதல்ல போகலாமா?
சே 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 சே. கொஞ்ச நேரம் சர்ச்சில் உட்காந்து நிம்மதியாக செய்தி கேட்கணும்னு விடுதாங்களாயா? ஃபோனுக்கு மேலே ஃபோன், எப்பவும் பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிஸியாக இருந்துகிட்டே இருக்க வேண்டியது. யாரு உள்ள வாங்க, கதவு திறந்தா இருக்கு, உள்ள வாங்க.
Sir praise the Lord.
வாங்க. நீங்களா?
நல்லா இருக்கீங்களா சார்?
சர்ச்சில் 2 பாயிண்ட் ரொம்ப அருமையாக பேசுனீங்க.
இல்லையே சார், நான் 5 பாயிண்ட்லாம் பேசினேன்.
5 பாயிண்ட் பேசுனீங்களா? அது என்னன்னா, அந்த நேரத்தில் பார்த்து எனக்கு ஒரு ஃபோன் வந்துட்டு பாருங்க.
ஓ
அவசரமாக ஃபோன் எடுத்துட்டு வெளியில் போனதுனால உங்களுடைய அடுத்த 3 பாயிண்ட் கேட்கல.
சரி.
எப்பவும் ஏதாவது ஒரு வேலை இருந்துகிட்டே இருக்கு, பிஸியாகவே தான் இருக்க வேண்டியிருக்கு பாருங்க. ஆமாம், நீங்கள் இப்போ புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
இந்த ஆலயத்துக்கெலாம் வாங்க.
அது பாருங்க, ஆலயத்துக்கு எப்பமாவது நேரம் இருக்கும்போது கண்டிப்பாக வருவேன்.
ஆண்டவர் வந்து நம்மளை கனி கொடுக்குற வாழ்க்கை வாழணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓஹோ,
அதனால் நம்ம பிரயோஜனமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாகணும்ல.
அது பாருங்க, அதே ஆண்டவர் தான் சொல்லியிருக்காங்க, எப்போ பார்த்தாலும் என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லுது அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல. உள்ளங்கையிலே உன்னை வரைந்து வைத்து பார்த்து கொண்டிருக்கிறேன் அப்படிலாம் சொல்லியிருக்காங்கல்ல.
இல்லை, இருந்தாலும் நம்ம ஆண்டவரை நேசிக்கணும் பார்த்தீங்களா?
ஓ ஓஹோ,
ஆண்டவரை நேசித்தா மட்டும்தானே நம்ம கனி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியும்.
நீங்கள் வேணா ஒன்று பண்ணுங்க, என்னுடைய பேரை எழுதி வச்சு ஜெபம் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ உங்கள் பேர்?
இயேசுதாஸ், அதுக்கு விளக்கம் வந்து இயேசுவின் தாசன் அப்படின்னு ஒரு அர்த்தம்.
நீங்கள் கொஞ்சம் உங்கள் பேருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நான் ரொம்ப பிஸி பாருங்க, எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்பமெல்லாம் வர முடியும். மற்றபடி இந்த நைட்டு ஜெப கூட்டங்கள், அந்த கன்வென்ஷன், அதெல்லாம் எனக்கு வாய்ப்பே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி, நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் நல்லா ஜெபம் பண்ணிக்கோங்க.
முயற்சி பண்ணுறேன்.
சரி, வரேங்க.
போயிட்டாங்க. டீ ஏதாவது சாப்பிடுறீங்களா?
இல்லை பரவாயில்ல
சரி, போயிட்டாங்க. எப்பவும் பிஸி. இப்படி யாராவது வந்துட்டாங்க, இதில் ஒரு 10 நிமிஷம் நமக்கு வேஸ்ட்டாக போயிடுது. என்ன செய்ய?
யாரோ நிக்கிற மாதிரி இருக்கே. வாங்க உள்ள வாங்க.
சார். Praise the Lord.
Praise Lord. யா.
நான் சர்ச்சுக்கு புதுசாக வந்திருக்க உபதேசியர்.
ஓ! இன்னைக்கு ஒரு ஊழியர் புதுசா வராருன்னு சொன்னாங்க.
அது நான் தான்.
ஓ! நீங்க தானா? சரி, சரி, சரி. நல்லா இருக்கீங்களா?
ஆமாம், நீங்கள் சர்ச்சு பக்கம் இன்னைக்கு வந்த மாதிரி இல்லையே.
அது வந்து பார்த்துக்கிடுங்க, வெளிய போனாவே 1008 பிரச்சனைங்க. 1008 தொல்ல. அதுக்கு பேசாம வீட்ல இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிம்மதியா இருக்கலாம் பார்த்துக்கிடுங்க. இந்த 6 நாள் வேல பார்க்குறோம். ஞாயித்துக்கிழமை ஒரே ஒரு நாள் தான் ஓய்வு நாள்.
அன்னைக்கு தான் ஆலயத்துக்கு வரணும்.
அன்னைக்கு தான் வந்து ஓய்ந்து இருக்கணும். அதனால நான் வீட்லயே ஓய்ந்து இருக்கிறேன்.
அம்மா, உங்கள் பேர்?
என் பேர் பார்த்தீங்கன்னா, அப்பா வந்து அருமையா பேர் வச்சிருக்காங்க. பூரண ராஜா.
ஆமாம், நல்ல பேர் தான்.
ஆமாமா.
ஆனால் நீங்கள் ஆலயம் பக்கம் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆம்.
சரி, நான் ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு கிளம்பட்டுமா?
சரி பண்ணி விடுங்க.
அப்பா கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு, ஒரே தலைவலி. வாங்க வாங்க வா.
Sir praise the Lord sir.
உபேசியார் எப்படி இருக்கிய
அப்பதான் கவுஸ் வீட்டுக்கு வந்திருக்கேன்.
சார்? முதல் நாளே வந்தீங்களா?
அதான் சார், எல்லார் வீட்டுக்கும் பார்த்து அப்படியே ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு வந்தேன்.
சரி சரி சரி, காணிக்க வந்தீங்களோன்னு நினைச்சேன்.
இல்லை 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 இல்லை, அப்படிலாம் இல்லை.
ஏன்னா கோயிலுக்கே எனக்கு இது உண்மையாக நான் சொல்லிடுறேன், ஓப்பன் ஹார்ட், ஓப்பனாக சொல்லிடுறேன்.
ஆ ஆ சரி.
அதாவது ஆலயத்தில் வந்தா அறிவிப்பு, அதில் என்னது காணிக்க குடு குடு குடுன்னு.
ஆ ஆ
அதெல்லாம் அந்த
இல்லை, வசனம் சொல்லுதில்ல, உன் முதற் பலனை கர்த்தருக்கு கொடு அப்படின்னுட்டு.
பாருங்க, நிறைய செலவு இருக்குல்ல, பயங்கர செலவு.
ஆ ஆ
பிள்ளையோட படிப்பு செலவு, ஆஸ்பத்திரி செலவு, அப்புறம் ஒரு கடைக்கு போனால் அப்படி செலவு. அப்புறம் எனக்கு ஒரு நிறைய ஒரு பழக்கங்கள் உண்டு.
இருந்தாலும் நம்மளை சுகபலன் ஜீவனோட பாதுகாக்கிறது ஆண்டவர் தானே. அவருக்கு காணிக்கை கொடுக்கறதுனால உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறான்னு.
எனக்கு இன்னொரு ஒரு சந்தேகம், நீங்க ஒன்று தப்பா நினைக்க மாட்டீங்களே, இந்த காணிக்கை கொடுக்கறதுனால என்ன லாபம்?
ஆ நான் ஒண்ணுமே நினைக்க மாட்டேன். ஊழியங்கள் வளரும், ஏழை எளிய மக்கள்லாம் நல்ல வாழ்வு பெறுவாங்க, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்ல.
சரி பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
ஆ
காணிக்கை குறித்து சொல்லியிருக்கீங்க, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். அப்போ போயிட்டு வரீங்களா? போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா.
ஆ ஆ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிட்டு போட்டுமா
சரி.
வாங்க வாங்க.
ஐயா? Praise the Lord.
உங்களை பார்த்த மாதிரி இருக்கே.
நான் சர்ச்சுக்கு புதுசாக வந்திருக்க உபதேசியர்.
ஓ ஓ ஆமாம் ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன்.
ஆமா.
அது வெளியே நின்று
இல்லை, நான் உங்களை பார்க்கலையே. நீங்கள், நான் ஆலயத்தில் ஃபுல்லாக பார்த்தேன். நீங்கள் எங்கே உட்காந்துருந்தீங்க?
நீங்கள் அறிவிப்புலாம் கொடுக்கும்போது எட்டி எட்டி பார்த்தேன்.
ஆ
ஆமாம், நான் வந்து எப்போதும் பாருங்க, நீங்கள் கரெக்டாக உங்கள் வாய்ஸ் அருமையாக இருந்துச்சு. இந்த வெளியே ஒரு ஸ்பீக்கர் இருக்குது பார்த்தீங்களா மண்டபத்தில், அது எங்களுக்காக தான் நாங்கள் வைக்க சொன்னது.
ஆமாம் ஆமாம். ஓ
ஏன்னா ஒரு 4-5 பேர் நாங்கள் அந்த வேப்பமரத்து அடியில் இருந்து தான் ஆராதனையில் கலந்துக்கிட்டது.
ஆ ஆ ம்
இன்னொரு விஷயம், நான் உங்களை எப்போ எட்டி பார்த்தோம்னா, அந்த வானத்தையும் பூமி எடுத்து ஆரம்பிச்சிங்களா, அப்போ தான் நான் வந்தது.
ம் ஆமாம். ஓ, பாதி சர்வீஸ் முடிஞ்ச அப்புறம் வந்தீங்களா?
ஆமாம், அந்த எப்போதும் வழக்கமாக தான்.
ஓ
சில நேரம் செய்தி கொடுக்கும்போது கூட வந்திருக்கேன்.
ஆ
ஏன்னா நம்ம கோயில் தானே, இப்போ தான் வந்துக்கலாமே, அதை பற்றி என்ன அப்படின்னு மெதுவாக வந்துடுது.
ம் ஆ
அப்புறம் நம்ம நண்பர்களெல்லாம் அப்போ இந்த வாரத்தில் ஒரு நாள் தானே பார்ப்போம், எல்லாம் பல விஷயங்கள் அங்கே உட்காந்து பேசிட்டு நல்லா பாரு, நேரம் இல்லை பாருங்க.
ஆமாம். இது சர்ச் நடக்கும் போதேவா?
இதை நம்ம சர்ச்சில் எப்போனாலும் பார்த்துக்கலாமே ஊழியருடைய சத்தத்தை.
ஓ, ஆண்டவருடைய வார்த்தையே கேட்கறதுக்கு பதிலாக நீங்கள் இப்படி தான் செய்வீங்களா?
ஆண்டுடைய வார்த்தை இப்போ உங்களை மாதிரி ஆட்கள் பேசும்போது நம்ம எப்போதாவது கேட்டுக்கலாம். ஆனால் இவங்கள வாரத்தில் ஒரு நாள் தான் நம்ம நண்பர்களை பார்க்க முடியுது.
ம்.
அதான் அந்த குளுமையான இடத்துல நின்று பேசிகிட்டு இருக்கிறது, வேற ஒன்றும் இல்லை.
ஏசப்பா. ஆ ஆ.
அது பார்த்து இது அதான் வேற ஒன்றும்.
நான் ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிட்டு கிளம்பட்டுமா?
ஜெபம் பண்ண போகிறீங்களா?
ஆ ஆ
சரி ஜெபம் பண்ணுங்க, உங்கள் கடமை தானே. ஏன்னா அது நீங்கள் கட்டாயம் ஒவ்வொரு வீட்லையும் ஜெபம் பண்ணி தானே ஆகணும்.
ஆ ஆ ஆ.
ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆ.
இப்படி இருக்காங்களே மக்கள். கனியுள்ள வாழ்க்கை வாழணும்னு ஆண்டவர் ஆசைப்படுறாரு. ஆமா, நீங்க எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க?
<laughs> என்ன வெயில் அடிக்கி, என்ன வெயில் அடிக்கி. 2 மாசமா மழையும் பெய்யலை. ஊருக்குள்ள மனுஷன்லாம் ஏதோ ஏசி ஏசின்னு வச்சு உக்காந்துருக்கானா. நம்ம காட்டுக்குள்ளே ஒன்றுமே மாட்ட முடியாத. ஐயையோ, இப்படியே போனா என்ன செய்ய? பெரிய குளம் எல்லாம் இப்போ குட்டையாகி போச்சு. முங்கி முங்கி நீச்சல் அடித்த இடம்லாம் இப்போ எனக்கு தண்ணி குடிக்கக்கூடிய இடம் இல்லையே.
புலி மாமா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
ஏ பாம்பு, எப்படி இருக்க?
நான் ஜம்முன்னு இருக்கேன். எனக்கு எந்த காலமும் பிரயோஜனம் இல்லை, எல்லா காலமும் ஜாலி தான்.
நீ அங்கே இங்கேயும் எங்கேயாவது பொந்துக்குள்ளே போய் படுத்துக்கிடுவ குளுமையா. நான் எங்கே போய் படுக்க? எனக்கு ஒரே பார் உடம்பெல்லாம் ஒரே அரிப்பா அரிக்கி.
இல்ல 2 மாசம் மழை வேற இல்ல, இதுக்கப்புறமும் நீ ஏன் உயிரோட இருக்க?
ஆமாடே. ஏய், என்னடே சொல்ற?
இல்ல இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ தெம்பா இருக்கும்போது பார்க்கும்போது நல்லா இருக்கு.
ஆமா.
நீ பஞ்சத்துல அப்படியே நோஞ்ச மாதிரி இருந்தேன்னா உன்னை யாராவது மதிப்பாங்களா? அதனாலதான் சொல்றேன், கொஞ்சம் நினைச்சு கற்பனை பண்ணி பாரு.
இனி பஞ்சகாலத்தில் எனக்கு உணவு கிடைக்காது, தண்ணி கிடைக்காதுன்னா நான் அப்ப என்ன செய்வேன்?
அதுதான் சொல்றேன், சீக்கிரமா நீ இந்த காட்டை விட்டு போயிரு, செத்து போயிரு, அதுதான் உனக்கு நல்லது. ஏன்னா நல்லா இருக்கும்போது செத்து போனா நல்லது இல்ல.
ஏய் ஏய், என்னடே வந்ததுலேருந்து சாவு சாவுன்னு சொல்ற? ஐயோ, எனக்கு பயமா இருக்க.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் அப்படியே போயிட்டு வரேன்.
அப்ப நான் செத்துருவேனா?
ஆ, என்னப்பா பெரிய பஞ்சமா இருக்குது. ஆ, நானும் மரத்துல மேல உள்ள இலைகளை தான் கடிச்சு கடிச்சு சாப்பிட முடியுது. மரங்கள்லாம் காஞ்சிட்டே வருது. இனி எனக்கு சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதான்னு டவுட் ஆயிட்டே.
இப்பதான் நான் புலிட்ட பேசிட்டு வரேன்.
என்ன பேசுனீங்க?
அவன்கிட்ட அதை தான் சொல்லிட்டு வரேன். என்னன்னா, இப்போ உள்ள காலத்துல பஞ்சத்துல உன்னை பார்க்கும்போது எனக்கே கஷ்டமா இருக்கு.
ஆ,
இன்னும் ஒரு வாரம் கழிச்சா நீ குட்டியா போனாலும் போயிருவ.
ஆமா.
நீ குட்டியா போனா யாராவது மதிப்பாங்களா?
ஏய், இன்னும் ஒரு வாரத்துக்கு அவன் மழை பெய்யாதா?
மழை என்னைக்கு பெய்யும்? 2 மாசமே பெய்யலையா, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பெய்யுமா? அதனாலதான் சொல்றேன், பேசாம நீ இந்த உலகத்தை விட்டு போயிரு, அது நல்லது.
யா,
ஏன்னா நல்லா இருக்கும்போது நீ அப்படியே போயிடுறது நல்லது தானே.
ஐயையோ, நீ சொல்ற மாதிரி சாப்பாடு இல்லாம ஒருவேளை நானும் நடக்க முடியாம முழங்கால்லையே நடந்து குட்டையாயிருவான் போல இருக்கு.
கொஞ்சம் யோசிச்சு
ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கணும்பா.
அதை சீக்கிரமா செய். ஏன்னா நான் நிறைய வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
சரி சரி, நீ சொன்ன மாதிரியே நடந்துட்டா நான் என்ன செய்ய? பயமா இருக்கே.
நல்ல அருமையான இடம். கொஞ்சம் கொஞ்சம் மழை இல்லாதனால எல்லாம் வாடிட்டே இருக்குது. இருந்தாலும் அந்த பக்கமாக போய் கொஞ்சம் இலைகளெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த சைடில் அப்படியே உட்காந்துக்கிட்ட வேண்டியதான்.
மொயலே மொயலே.
யாரு? பாம்பண்ணனா?
ஆமா ஆமா, நான் ஒரு நாள் டிஸ்டர்ப் பண்ண வரல.
அண்ணா. ஆ,
காட்டுல 2 மாசம் பஞ்சம் வேற இல்லை. இதுக்கு பிறகு நீ ஏன் கஷ்டப்படுத? அதனால தான் என்ன சொல்றேன், நல்லா இருக்கும் போதே ஏதாவது போய் தொலை, ஏதாவது நல்லா முடிவு பண்ணு.
என்ன முடிவு பண்ண? நான் இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் போய் சாப்பிட்டுக்கிடுவேன், அந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் போய் சாப்பிட்டுக்கிடுவேன்.
அந்த பக்கமும் பஞ்சமாச்சுன்னா
எந்த பக்கம் பஞ்சமானாலும் எப்படியாவது ஆண்டவர் வந்து எல்லாருக்கும் உணவு தருவார்.
அப்ப ஆண்டவர் உணவு தருவாரா? அப்போ அப்படியா அப்படியா? உனக்கு அப்போ சாகணுங்கிற எண்ணம்லாம் இல்லை.
எங்கள் முன்னோர்களுக்கெல்லாம் ஆண்டவர் உணவு தந்திருக்காங்க, எனக்கும் உணவு தருவாங்க. எங்கள் சந்ததி எல்லாருக்கும் உணவு தந்துட்டே இருப்பாங்க. எனக்கு ஒரு கஷ்டமும் வரவே வராது.
சரி சரி, அப்போ நான் வாரேன்.
ஆ போயிட்டு வா, போயிட்டு வா.
சரிப்பட்டு வரல. நான் வாரேன் வாரேன் வாரேன்.
போயிட்டு வா. நீனும் ஏதாவது சாப்பிட்டு பிழைச்சிக்கோ. ஆ ஆ.
ஐயையோ, என்ன செய்ய? காட்டில் யாரையுமே காணுமே, எல்லாரும் செத்து போயிட்டாங்களா என்னன்னு தெரியலையே.
ஐயையோ, நான் செத்து போயிட்டேனே, செத்து போயிட்டேனே.
ஏ புலி அண்ணா, என்ன நீங்களும் என்ன மாதிரியே புலம்பிட்டு இருக்கீங்க?
ஐயோ
ஐயா, நான் உயிரோட செத்து போயிட்டேனே.
ஐயோ ஐயோ, ஏன் இப்படி செத்ததை பற்றியே பேசிட்டு இருக்கிறீங்க?
இப்பதானே இந்த உண்மையை பாம்பு சொல்லிட்டு போனான்.
நீங்கள் உயிரோடு இருக்கும்போது ஏன் செத்துட்டேன் செத்துட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆமாம்,
இனி என்ன வாழ்க்கை வேண்டி கிடக்கு? தண்ணியும் இல்லை, மழையும் இல்லை.
ஏன் இப்படி?
சாப்பாடு இல்லாமல் எல்லாரும் செத்து தானே போவோம்.
ஐயோ ஐயோ, இப்படிலாம் சொல்லாதீங்க. இங்கே பாருங்க.
பட்னியில சாகதை விட எங்கேயாவது குழிக்குள்ள விழுந்து செத்து போயிடலாம்.
ஐயோ ஐயோ, உங்கள் உடம்புக்கு குழிக்குள்ளெல்லாம் விழுந்துரு சாகலாம் முடியாது. ஒட்டாச்சிவிங்க அண்ணா, நீங்கள் இவ்வளோ நீளமாக இருக்கீங்க, நீங்கள் ஏன் செத்து போனோம்? இங்கே பாருங்க, கவலைப்படாதீங்க.
வேற என்னதான் செய்ய?
என்ன கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க.
இன்னும்
மழையும் இல்லை, ஒன்றும் இல்லை, கவலைப்படாம என்னன்னே செய்ய?
கொஞ்ச நேரத்தில் மழை வந்துடும். இங்கே பாருங்க, ஏசப்பா நம்ம எல்லாருக்கும் உணவு தரதுக்கு தான் ஆயத்தமாக இருக்காங்க.
எங்க ஓடி வரப்போகுது
ஒரு நாளும் நமக்கு பஞ்சம் வரவே வராது, நமக்கு பட்டினி சாவு வரவே வராது.
உண்மையாவா?
ஆமாம் ஆமாம், உண்மைதான். நம்ம எல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். ஏசப்பா நிச்சயமா மழையை தருவாங்க. நம்ம செழிப்பா வாழுவோம். வாங்க வாங்க, ஜெபம் பண்ணுவோம்.
மழையா? அங்க அறிகுறியே இல்லையே மழை பெய்யறதுக்கு.
வருத்தப்படாதீங்க, வாங்க வாங்க, ஜெபம் பண்ணுவோம்.
நீங்க சொல்ற மாதிரி எனக்கும் நம்பிக்கை வருது. வாங்க வாங்க, ஜெபம் பண்ணுவோம்.
வாங்க வாங்க, ஏசப்பா நம்ம கூட இருக்கிறாங்க.
சரி,
நாம விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுவோம். ஏசப்பா நிச்சயமா மழையை தருவாங்க.
நீங்க நானும் வாரேன், நானும் வாரேன், ஜெபம் பண்ண.
நீங்களே ஜெபம் பண்ணுங்கண்ணே.
அன்புள்ள ஏசப்பா, இந்த நேரத்திலும் கூட நாங்கள் உங்களை நோக்கி பார்க்குறோம் ஏசப்பா. எங்களுக்கு உதவி செய்யுங்க, மழையை தாங்க ஏசப்பா.
ஆமென்.
நாங்கள் செழிப்பாக வாழணும்.
உதவி செய்யுங்க.
எங்களுக்கு பசி பட்டினிலாம் வரவே கூடாது ஏசப்பா. எங்களை ஆசீர்வதிங்க, எங்களை பலப்படுத்துங்க. இவங்களுக்குள்ள இருக்கிற அந்த நம்பிக்கையற்ற காரியங்கள்லாம் மாறட்டும்.
ஆமென்
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென் ஆமென். ஐ, மழை வந்துட்டு
என் மேல மழை
சூப்பர் Super super super.
ஜாலி.
நல்லா குளிங்க, நல்லா குளிங்க, நல்லா குடிங்க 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 குடிங்க.
ஏசப்பா நம்ம ஜெபத்தை கேட்டுட்டாங்க.
சுற்றி சுற்றி சூறாவளி அடிச்சாலும் சூப்பராக போகுது எம் படகு. சுற்றி சுற்றி சூறாவளி அடிச்சாலும் சூப்பராக போகுது எம் படகு. நங்கூரமாயே சுயந்தன் படகிலே நம்பி அவரை பிடிச்சுக்கிட்டா உறுதியா கம்பீரமா போகுதையா எம் படகு. கம்பீரமா போகுதையா எம் படகு. சுற்றி சுற்றி சூறாவளி அடிச்சாலும் சூப்பராக போகுது எம் படகு. டும் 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 மேளதாளம் முழங்கிட மக்களெல்லாம் மன்னன் சிலைய வணங்கிட சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ மறுத்தனரே கர்த்தர் உயர்த்தினாரே நாட்டின் அதிகாரியாய். சுற்றி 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 சூறாவளி அடிச்சாலும் சூப்பராக போகுது எம் படகு. சூப்பராக போகுது எம் படகு.
ஐயோ காலையில் ஆயிட்டு அண்ணே ஜோம் பண்ணணும்ல.
தம்பி வந்துட்டம்பா.
அண்ணா குடும்ப ஜெபம்.
அந்த காலத்துல நம்ம தாத்தா அப்பா நமக்கு சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்க, ஜெபம் பண்ணணும், ஜெபம் பண்ணணும்.
குடும்ப ஜெபம் காலையில
காலையில ஜெபம் பண்ணணும்.
வேலைக்கு போக முன்னாடி ஜெபம் பண்ணிட்டு போகணும்.
உன் மவன் எங்க?
ஏ மோசே என்ன நிக்க ஜெபம் தெரியாத உனக்கு?
வாடா வாடா. ஏய் சிங்கங்களா வாங்கடா.
அப்பா ம்
சரி, குடும்ப ஜெபம் பண்ணணும்ல.
வாடா வாடா ஜெபம் ஜெபம் ஜெபம். ஆமா
ஆமாப்பா.
ஏன்னா அவங்கவுங்க பணிகள் போகிறதுக்கு படிப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி
ஆமா
ம்
பாத்தியா பயபக்தி ரொம்ப முக்கியம்.
பயபக்தியோட ஜெபம் பண்ண.
சரி, எல்லாரும் மொபைலாக சைலண்ட் போடுங்க. சைலண்ட் போட்டு வச்சிருக்கீங்களா?
ஆனா அப்ப அது எப்பவுமே உண்டு.
அவர் ஆமாம், ஜெபம் பண்ணும்போது பிறகு அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு இருக்குது, அங்கேயும் இங்கேயும் போகிறது இது கூட என்ன ஃபோன் பண்ணிடுறேன்.
சரி. ஆமாம் ஆமாம், நான் தான் கிளம்பிட்டேன்ப்பா. சீக்கிரம் வந்துருந்தேன். இந்த ஒரு நம்ம ஜெபம் பண்ணணும்ல, நாங்கள் எப்போதும் அது ஒரு வழக்கமாக வச்சுருக்கோம். கட்டாயம் ஜெபம் பண்ணணும். அது
ஆமா ஆமா, நீங்க ஜெபம் பண்ணும்போது டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, சரியா? ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு அப்பா சொல்லியிருக்காங்க. ஃபோனை சைலண்ட்ல போட்டுக்கோங்க.
அவங்க சைலண்ட் போடக்கூடாது, அப்பா தான் சைலண்ட்ல
சரி இல்லை.
அண்ணே
போடணும்.
ஆ ஐயோ, அதாவது எனக்கு முக்கியமான அழைப்பு வந்துட்டு, வேற ஒன்றும் இல்லை.
நீங்க சைலண்ட் போடலையோ?
அப்பா
சரி
ஆ
அம்மா டீ ரெடி ஆயிட்டுன்னு சொன்னாங்க.
ஆ ஏ
ஜோம் பண்ணி முடிச்சுட்டு வச்சுக்கோங்களேன், டீ ஆறி பேர் மத்தியில் டீ குடிச்சிட்டு வந்துட்டுமா?
இப்போ என்ன அப்படி சொல்லுதான், சீக்கிரம் போய்
சரி, சீக்கிரம் போ போ
டீ
போ போ.
போ.
குடிச்சிட்டு
அப்பா அம்மா டீ ஜெபம் பண்ணும் போது தான் அப்படி இடையூறு சாத்தான் சத்துருவின் தொந்தரவு ரொம்ப இருக்கும்.
டீ ரொம்ப முக்கியமா.
ஆமாம், அது ஆ
அப்பா அம்மா ஏசி விட்டாங்க, இப்பவுமே டீ குடிச்சிட்டு போறீங்களா இல்லாட்டி அவ்வளோ ஆறி அளந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க.
அவளை அந்த அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இங்கே வர சொல்லு.
ஆ
எப்பா நம்மளா ஜோம் பண்ணும்போது அம்மா வேலை செஞ்சு.
அண்ணி அண்ணி ஜபத்துக்கு வர சொல்லுங்க.
ஆ அவளைங்க உன் வீட்டாக்காரி.
அண்ணே மறந்தே போயிட்டேன், தூங்கிட்டு இருக்க, எழுப்பிட்டு வரேன்.
ஆ என்ன போ, அடப்பாவி என்னடா இது. சரி ஆ ஒரே இடைஞ்சல் இடைஞ்சல்.
ஜெபம் பண்ணும்போது இப்படி போவீங்களா? என்னத்த சொல்ல, ஜெபம் பண்ணும்போது இப்படிலாம் நடக்கலாமா?
சரி சரி, ஆமாம்
தனம் ஜோம் பண்றோம்ல, இன்னைக்கு அவளுக்கு லீவ் வேணுமா?
எப்பா இந்த ஜோம் பண்றதுக்காக இடையில கொஞ்சம் வெண்ணி கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டுமா?
சரி. எதுக்குடா?
என்னப்பா இடையில ஏதாவது தொண்டை வரட்டு நம்ம குடிச்சுக்கலாம் பார்த்தீங்களா?
ஏ நாங்கள் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் தான் ஜெபம் பண்ணுவோம்.
சும்மா இருங்க. முதல்ல ப்ரேயர் பண்ற டயத்துல ப்ரேயர் நீங்க ஆரம்பிங்கப்பா.
ஆ ஜெபம் பண்ணுவோமா?
ஏப்பா ஒரு நிமிஷம், சிஸ்டம் வெடிச்சிடாம.
ஆ என்ன
சிஸ்டர் ஆஃப் பண்ண வந்துட்டா போல இருக்கு.
தமிழ்நாட்டில் சிஸ்டத்தையே மாற்றணும்டா. என்னடா இவன்?
அண்ணே மறந்தே போயிட்டேன் சொல்ல, என்னைய 7:30க்கு அங்க நிக்க சொன்னாங்க.
ஏ ஐயோ, டேய் டேய் ஒரு 5 நிமிஷம்.
நான் நாளைக்கு வந்து ஜோம் பண்ணிக்கிறேன்.
உங்க அப்பனை பாரு, அவன் தான் கூப்பிட்டான் ஜெபம் பண்ணதுக்கு, ஓட்டான்.
ஒரு பயபக்தின்னு இருக்கானே.
பயபக்தி வேண்டாமா?
ஐயோ.
கடவுள் மேலே ஒரு பயபக்தி வேணும்ப்பா, சும்மா இல்லை. சரி வாரேன் நான்.
எப்ப ஜோம் பண்ண போறீங்களா?
ஆமாம் வார ஜெபம் பண்ணிடுவோம். நான் சைலண்ட் போட்டுட்டு தான், நீ அவ்வாத்து போன வரும்ல. ஏ ஒரு அந்த சங்கீதத்தை எடுடா, சின்ன சங்கீதமாக பாரு. ஒரு நினச்சி அவசர அவசரமாக தான் ஜெபம் பண்ண வேண்டியிருக்கேன்.
எப்பா ஜோம் பண்ண.
ஏய் ஏ நான் வந்துட்டேன்டா. நான் ஒரு 2 நிமிஷத்துல வரேன். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வருவான் வருவான், ஜெபம் பண்ணிட்டு தான் வருவான். ஆ
எப்பா இந்த சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொன்னாங்க அம்மா.
ஆ முதல்ல அவளை கிச்சன்லேருந்து வெளியே வர சொல்லணும்.
நான் போய் கொஞ்சம் மாவு பிசைஞ்சிட்டு வந்துட்டுமா?
பா அந்த பா
இல்லை இல்லை பிசைஞ்சிட்டு வந்துட்டுமா? பேசிட்டு வர்றேன். என்ன நீங்கள் ஜோம் பண்ணிட்டு இருங்க, நான் வந்துடுறேன்.
பேசஞ்சு பேசஞ்சு பேசஞ்சிட்டு
பயபக்தி இல்லாம இருக்கியப்பா, என்னத்த சொல்றது?
பயபக்தியே கிடையாது, கொஞ்சம் கூட பக்தி கிடையாது.
ஆ ஆ
சரி ஆ எடுத்தியா?
ஜெபம் பண்ணுங்கப்பா.
ஆ ஜெபம் பண்ணுவோம்.
ஏப்பா ஒரு நிமிஷம்ப்பா.
ஆ என்னடா
இந்த இதை அப்புறம் அந்த ஃபார்ம் எடுத்து வைக்கணும் வச்சு மறந்துட்டேன் பாத்துங்க.
என்னடா இங்கே ஒவ்வொருத்தரும் இவன் எங்கே போனால் மாவை பிசைஞ்சிக்கிட்டே இருக்கான் போல இருக்கு. அவன் போயிட்டான். தம்பி கொஞ்சம் அப்பங்காரன். ம் சங்கீதம் ஒன்றும் வாசிப்பா.
சங்கீதம் 1.
ஆ
துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில்.
சைலண்ட் போடாமல் இருக்கும் போல.
ஒரு நிமிஷம்.
போடுங்க.
ஐயோ. அது வேற ஒண்ணும் இல்லை, இந்த குடும்ப ஜெபம். என்னது? அப்படியா? கிளம்பிட்டாங்களா? என்ன வாரேன் வாரேன் வாரேன், நான் வந்துட்டேன் வந்துட்டேன்.
இதுதான் பயபக்தியா?